எல்லாருக்கும் நமஸ்காரம். சௌந்தர்ய லஹரியோட 19வது ஸ்லோகம் நம்ம இப்ப பார்க்க போறோம். 19வது ஸ்லோகம் காமகலா தியானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம். அதாவது இதுவும் போன ஸ்லோகத்தோட தொடர்ச்சி தான் அப்படிங்கலாம். அதாவது ஸ்ரீவசேகரம் அதை தான், அதோட தொடர்ச்சி தான் இதுவும். இதுல என்ன சொல்ல வரா அப்படின்னாக்க, ஒரு சாதகனானவன் முகம் பிந்தும் கிருத்வா, முகத்தை வந்து ஒரு பிந்துஸ்தானமாக தியானம் பண்ணி அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்தனங்களை தியானிச்சு, அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய யோனிய தியானிச்சு, அப்புறம் மன்மத கலையை யாரு ஒருத்தன் தியானம் பண்றானோ அவனுக்கு காம சக்தியும் வசீகரிக்கக்கூடிய சக்தியும் கிடைக்கிறது. எதை வசீகரிக்கக்கூடிய சக்தி கிடைக்கிறது அப்படின்னாக்க, இந்த மூன்று உலகங்களையும் பெண்களோட வடிவா சொல்றா. சோ மூன்று உலகங்களையும் வசீகரப்படுத்திக்கக்கூடிய சக்தியும், அப்புறம் மூன்று உலகங்கள்ல இருக்கக்கூடிய பெண்கள் அவாள வசீகரப்படுத்திக்கக்கூடிய சக்தியும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றா. சூரியனையும் சந்திரனையும் ஸ்தனங்களாக கொண்ட பெண்களை வசீகரிக்கக்கூடிய சக்தி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றா. ஸோ அதாவது இதுல நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்லோகங்கள் எதையுமே நம்ம வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்தோட நம்ம பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி மகாபெரிவா சொல்றா. இதுல நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள். சௌந்தர்ய லஹரி இந்த ஸ்லோகமும் ரொம்ப நல்ல ஸ்லோகம் தான். ஸோ அதனால இதுல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்க, இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னாக்க, இந்த உலகத்தோட அதாவது ரொம்ப அற்பமான விஷய சுகங்களுக்காக இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றா. இந்த உலகத்தோட தர்ம ரக்ஷணத்துல பெரிய பங்கு இருக்கக்கூடிய கிரகஸ்தாசிரமத்துல இருக்கக்கூடிய கிட்ட மட்டுமே அவ இருக்கக்கூடிய அந்த நிலையில அவளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய மனைவியருக்கும் கூட இதுல பங்கு இருக்கு அப்படிங்கிறா. சோ அப்படி கிடைச்ச மனைவி வந்து சில பல காரணங்கள்னால தனக்கு அனுகூலமாக இல்லாத போது அவளை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தை பிரயோகப்படுத்தலாமே தவிர வேறு வகையில இதை பத்தி சிந்திக்கிறதுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றா. ஏன்னா தேவிய பூஜிக்க கூடியவா வந்து சுவாசின் யர்ச்சன பிரீதா அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாவோட பெருமையை தெரிஞ்சுட்டு அவாளையும் பூஜிக்க தகுந்தவர்களாகவே நினைக்கணுமே தவிர சாஸ்திர விருத்தமாக நம்ம வந்து விரோதமாக எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றா. சோ அது மாதிரி இந்த ஸ்லோகமும் ஒரு ஸ்ரீ வசியகர ஸ்லோகம் தான். அதை நம்ம நல்ல கண்ணோட்டத்துல எடுத்துட்டு பார்க்கணும் அப்படிங்கிறா. இதுக்கு நம்ம ஒப்பா இருக்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமாக்கள் என்னென்னா, மூல மந்திராத்மிகா, அதாவது மூல மந்திரமாகவே இருக்கக்கூடியவள், மூல கூட்டத்ரய கலேபரா, அதாவது மந்திர சக்தியோட மூன்று பாகங்களாக இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் இதோட என்ன இதுன்னா தர்மத்து வழி நடக்கிறதுக்கு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். இதுக்கு விசேஷ நிவேதனம் பால், தேன், பாயசம். முகம் பிந்தும் கிருத்வா कुचयुगमदस्तस्य तदधः हरार्धं ध्यायेद्यः हरमहिषिते मन्मथकलां ससद्यः संक्षोभं नियति वनिता इत्यतिलघु त्रिलोकीमप्याशु भ्रमयति रवीन्दोस्तनयुगाम्। मुखं बिन्दुं कृत्वा कुचयुगमदस्तस्य तदधः हरार्धं ध्यायेद्यः हरमहिषिते मन्मथकलां ससद्यः संक्षोभं नियति वनिता इत्यतिलघु त्रिलोकीमप्याशु भ्रमयति रवीन्दोस्तनयुगाम्।